கருட புராணம் மறுபிறவிக்கான கரு உருவாக்கத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்லுது. ஒரு ஆத்மா எவ்வளவு நல்ல செயல்கள் செஞ்சிருக்குது, ஒரு ஆத்மா எவ்வளவு கெட்ட செயல்கள் செஞ்சிருக்குது, இதை கணக்கு போட்டு அந்த ஆத்மா அடுத்த பிறவியில் எங்கே பிறக்கணும், எந்த பெற்றோருக்கு பிறக்கணும், எந்த சூழலில் பிறக்கணும், அது எப்படி பிறக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணி அந்த ஆத்மா ஒரு பெண்ணோட, அதாவது அது எங்கே பிறக்கணும் அப்படின்னு முடிவாயிருக்குதோ அந்த பெண்ணோட யோனி வாசலில் தவம் இருக்குமா, காத்து கிடக்குமா. அது நாளாகலாம், வாரங்களாகலாம், மாதங்களாகலாம் அல்லது வருடங்களாகலாம். வருட கணக்கில் கூட அந்த ஆத்மா அந்த பெண்ணோட யோனிக்கு பக்கத்தில் யோனி வாசலில் காத்து கிடக்குமா. அதுக்குன்னு எந்த நேரம் பொருந்ததோ, எந்த நாள் பொருந்ததோ, எந்த நட்சத்திரம் பொருந்ததோ, அந்த நேரம் காலம் கூடி வரும்போது அந்த பெண்ணோட கர்ப்பத்துக்குள்ள அந்த ஆன்மா வந்து பிரவேசித்து அது கருவாக உருவாகி அடுத்த மறுபிறவிக்கு அது பிறப்பெடுக்குமா.